என் பிள்ளைங்க ரெண்டும் இல்லை, வாழைக்கொடி வயசு.
மக்கள் திருந்தணும், இளைஞருக்கு விழிப்புணர்வு வரணும். இல்லைன்னா இன்னும் மறுபடியும் மறுபடியும் இழப்பீடு தான் வரும்.
என்னை அப்படியே அனாதாக்கிட்டு போயிட்டான்.
தவெக தலைவர் விஜய் கூட்டத்தில் நிகழ்ந்த பெருந்துயரம் கரூர் முழுக்க இன்னும் எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. கூட்ட நெரிசலில் சிக்கி குறைந்தது 41 பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். மகன், மகள், மனைவி, தந்தை என உயிருக்கு உயிராய் நேசித்த உறவினர்கள் தாங்கள் எதிர்கொண்ட இழப்பிலிருந்து இன்னும் மீளவில்லை. விஜயை பார்த்துவிட்டு வருகிறேன் என்று சென்றவர்கள் சடலமாய் திரும்பிய நிகழ்வு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கரூரை சேர்ந்த மரகதம் தனது 35 வயது மகளையும் 14 வயது பேத்தியையும் பறிகொடுத்துள்ளார். கட்சி கூட்டத்தில் கலந்து கொண்டு உயிரை பணயம் வைத்து இப்படி சாக வேண்டுமா என்று தனது வேதனையை வெளிப்படுத்துகிறார்.
காலையில் போய் சாயங்காலம் போய்க்கிறாங்க. போனவன் கூட்டத்தில் சிக்கிட்டாங்க. சாயங்காலமாக 3 மணிக்கு 4 மணிக்கு வர சொல்லியிருக்கிறாங்க. நான் பார்த்துட்டு வரேன்னு நின்றுருக்கு. அப்போ தான் கூட்டத்தில் ஓட்டு அமைக்கிட்டாங்க. இப்படி உயிரை கொல்லணுமா? எத்தனை மக்கள் சேதமாச்சு. என் பிள்ளைங்க ரெண்டும் இல்லை, வாழைக்கொடி வயசு. என் தம்பி தனிமரம் நிற்கிது, அதுக்கு யார் பார்க்குறது?
சக்திவேலின் மனைவி பிரியதர்ஷினி விஜய் கூட்டத்தில் கலந்து கொண்ட போது அதை வீடியோவாக எடுத்து தனது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைத்துள்ளார். ஆனால் அடுத்த சில மணி நேரங்களில் தனது மகளுடன் நெரிசலில் சிக்கியிருக்கிறார். விஜயை பார்க்க மகிழ்ச்சியுடன் வீட்டை விட்டு புறப்பட்ட இருவரும் சடலமாக வீடு திரும்பியிருக்கின்றனர். தனது மனைவியையும் மகளையும் இழந்து தவிக்கும் சக்திவேல் இதுபோன்ற கூட்டங்களில் மக்கள் கலந்து கொள்ள வேண்டாம் என்று மனவேதனையுடன் கூறுகிறார்.
ரெண்டு பேர்த்தையும் இழந்துட்டு தான் சார் நிற்கிறேன். அந்த ஒரு விழிப்புணர்வு இல்லையே அப்படிங்கிறதா ஒரு ஆதங்கம். கும்பல் இருந்ததுன்னா அதுக்கு தகுந்தாப்புல ஏற்பாடு பண்ணியிருக்கணும். இல்லைன்னா இவங்க அந்த இடத்துக்கு தகுந்தாப்புல ரத்து பண்ணியிருக்கணும். இல்லைன்னா இவங்க எங்கள் வீட்டில் இவங்க ரெண்டு பேர் போனாங்கல்ல, இவங்க விழிப்புணர்வு வந்து அதுக்கு தகுந்தாப்புல ஏன் அப்படி நம்ம அந்த இடத்துல கூட்டத்தில் போய் போகிறோன்னு நம்ம தப்பிச்சு வந்தால் போதும்னு வந்திருக்கணும். மக்கள் திருந்தணும், மக்கள் வந்து விழிப்புணர்வு வரணும், இளைஞருக்கு விழிப்புணர்வு வரணும். இல்லைன்னா இன்னும் மறுபடியும் மறுபடியும் இழப்பீடு தான் வரும். என்னோடயே போயிட்டு என் குடும்பத்தோடயே போயிட்டு வேறு யாருக்கும் வரக்கூடாது.
பிரியதர்ஷினியின் உறவினரான பானு மற்ற அரசியல் கட்சிகள் போன்று விஜய் தலைமையிலான தவெக கட்சியின் தொண்டர்கள் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்க வேண்டும் என வேதனையுடன் கூறுகிறார்.
விஜய் பிடிச்சதுனால தான் நாங்கள் போயிருக்கு. எல்லாருமே அப்படி தான் போயிருக்காங்க. ஆனால் பாதுகாப்புனாலும் எல்லாரும் பாதுகாப்பு எல்லாத்துக்கும் கொடுக்க முடியாது. நம்ம போகிறவங்களுக்கும் கொஞ்சமாவது ஒரு சேஃப்டியை பார்த்துக்கணும். எல்லாத்தையுமே போலீஸ் தான் பார்த்துக்க முடியும்னா முடியாது கண்டிப்பாக. விஜய் கட்சிக்காரவங்களும் அவங்க வந்து அவங்களுக்கு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், அவங்கள நம்பி வரவங்களுக்கு.
Karur ஏமூர் பகுதியைச் சேர்ந்த செல்வராஜ் விஜய் கூட்டத்திற்கு சென்ற தனது மனைவி இறந்த சடலமாக திரும்பி வருவார் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை என வேதனையுடன் குறிப்பிடுகிறார்.
போயிட்டு சாயங்காலம் ஃபோன் பண்ணும் போது என் பையன் பெரிய ஃபோன் பண்ணி, அப்பா எங்கப்பா இருக்கிற, அம்மா எங்கப்பா அப்படின்னேன். அம்மா இன்றைக்கி இப்போ இதுக்கு மீட்டிங் போயிருக்கிறா அப்படின்னேன். ஃபோன் பண்ணி கேளுப்பா, வண்டி நிறையா போகுதுப்பா அப்படின்னேன். சரின்னு ஃபோன் பண்ணி சின்னவனு கேட்டதுக்கு, அம்மா உள்ளதான் இருக்குப்பா, ஏப்பா அப்படின்னேன்.
அம்மாட்ட உடனே போனை கொடுறான்னே, இந்த கொடுக்குறேன்னியா, பார்த்துட்டு காணாம்பா அப்படின்னியான். அப்புறம் வந்துட்டியான். அதுக்கு மேலே நான் வீட்டுக்கு ஒரு பக்கம் வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டுக்கு வந்தேனே. நான் வண்டி எடுத்துகிட்டு ஜிஹெச் போனேன். ஜிஹெச் பக்கத்தில் போனேன்னு தான் ஃபோன் பண்ணி சந்திரா பேஷண்ட் இங்கே இருக்காங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. அப்போ தான் அங்கே போய் பார்த்தேன், படி பார்த்தேன். என்னைய அப்படியே அனாதை ஆக்கிட்டு போயிட்டேன்.
விஜயை ஒருமுறை பார்க்க வேண்டும் என்ற ஆசையுடனும் கட்சி கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற விருப்பத்துடனும் சென்றவர்கள் விலைமதிப்பற்ற உயிரை பறிகொடுத்துள்ளனர். நாட்டையே உலுக்கிய கரூர் துயர சம்பவம் அப்பாவி மக்கள் பல பேரின் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட்டுள்ளதோடு ஆறாத வடுவையும் ஏற்படுத்தியிருக்கிறது.